மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது, மிருகங்கள் அதுக்கு அறிவு இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுங்களுக்கு அறிவு இருக்குது. எப்படி ஒரு கல்லனை வந்து அது விரட்டணும், ஒரு குழந்தைய எப்படி அது விரட்டணும் அப்படின்னு அதுக்கு தெரியும். ஆனால் மனிதர்கள் தான் குழந்தையா இருந்தாலும் சரி மிருகமாக இருந்தாலும் சரின்னு அந்த மிருகத்தன்மையோடையே இருக்கானுங்க. அது பல பேருக்கும் தெரியும். பெண் குழந்தைகளை பாலியல் தொல்லை கொடுக்கறது எவ்வளோ அசிங்கமாலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. போகும்போது கண்டபடி தாயாரே வந்து அது தலையில் டொம்மு டொம்முன்னு அடிக்கிறது, குழந்தைகளை துன்புறுத்துறது, இப்படிலாம் அத்தனை பேர் இருக்கிறது மனிதர்கள் தான். இந்த வீடியோவில் பாருங்கள், அந்த குழந்தை போய் தேவையில்லாமல் அது வாலை சீன்றது. அதாவது அவள் அம்மா அதை கூட்டிகிட்டு போகிறாங்களாம் முன்னாடி அந்த மாடை, இது போய் அப்படி வாலை இது பண்ணி அதை வேகமாக போக சொல்கிற மாதிரி பண்ணுற, அது நினச்சிட்டு வந்து அது வாலை அப்படி வந்து தட்ட வருது. ஒன்றே ஏ நீ பேசாமல் இரு, நீ போ வெண்ணாண்ட பக்கம்னு அந்த மாடு அந்த குழந்தைய அழகாக அப்படி செல்லமாக தட்டுறது பாருங்கள். செல்லமாக தட்டி அதை தள்ளி விடுறது. அது ஓங்கி உதஞ்சிருந்ததுன்னா அது பல்ல அடிபட்டிருக்கும், இது பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒரு பயம் கொடுக்க ஒரு செல்லமாக ஒரு தட்டு தட்டுறது. மனுஷங்கள்லாம் என்ன பண்ணுறோம், கண்டபடி அடிக்கிறோம். குழந்தைகளை வந்து வளர்க்க தெரியாமல் வளர்த்து பேரண்ட்ஸ் வளர்த்துவிட்டு குழந்தைகள் மேலே இதை சொல்லுவோம் பிரச்சனையை. என்னென்னா குழந்தைகளை வந்து அனிமல்ஸ்கிட்ட எப்படி பழகணும், அதுகிட்ட தேவையில்லாமல் போகாத, தேவையில்லாமல் அதை சீண்டாத, அதுக்கிட்ட உணவு கொடுக்க கூட கிட்டக்க நீ போகாத, அப்படி எது எதுக்கு எப்படி எப்படி நின்று போடணுமோ அப்படி போடு. பசுமாட்டுக்கு மாடுகளுக்கெல்லாம் முன்னாடி இப்படி போகாத, அதுங்களை பின்னாடி வலம் வந்து வா. முன்னாடினாக்க அந்த முட்டிரும், அதுங்களுக்கு ஒரு கோபம் வந்ததுன்னா ஒரு முட்டு முட்டிடுறது, அதனால நம்ம பாதிக்கப்படுறோம். பின்பக்கம்னா அவ்வளவு தெரியாது, கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ் விட்டு தான், எதுக்குமே ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குது, டிஸ்டன்ஸ் விட்டு தான் வரணும். இந்த சின்ன பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா நாயை கல்லால் அடிக்கிறது, நாய்க்கு வந்து அடுத்தவன் சோறு போடும்போது அவங்க அம்மா அப்பா அவங்கள வந்து திட்டுறது, இது மாதிரிலாம் பண்ணி இவங்களுக்கு வந்து அந்த நாயினாலோ அந்த மற்ற ஜீவன்கள் ஆடு சும்மா இருக்கிற ஆடை போட்டு காதை திருகி அதை இழுத்துண்டு வருது, அதை விளையாடுற பேர் வழின்னு அதுங்களுக்கு ஒரு டென்ஷனை கொடுக்கறது. இப்படி பண்ணினாக்க அதுங்க கடிக்க தான் கடிக்கும். ஆனால் குழந்தைகள் தெரியாமல் பண்ணுறதுன்னு அதுக்கு தெரிஞ்சிட்டு பிடிச்சி ஒரு தட்டு தட்டுது. ஆனால் சில இடத்துலலாம் வெளியில் பல குழந்தைகளை நாய் கண்டபடி கடிக்கிறதுன்னு போடுறாங்க. பட் அதெல்லாம் அது அவங்க என்ன பண்ணினாங்கன்னு தெரியாது. பேரண்ட்ஸ் ஒழுங்காக மிருகத்திட்ட எப்படி பழகணும்னு குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும்.